அதுக்கு பேர் தான் இஸ்முல் ஆலம் மகத்துவமிக்க பெயர் அந்த பெயரை சொல்லி அல்லாவிடத்திலே துவா செய்தால் அல்லாஹ் அதை கபுல் செய்வான் ரகசியம் நபிகள் நாயகம் சல்லல்ல சொன்னார்கள் செய்து. நம்முடைய துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு அந்த ஒரு இஸ்மை தெரிந்திருந்தால் போது அந்த அல்லாவின் திருநாமங்களில் ஒன்றே ஒன்று எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது என்றால் அதை கொண்டு ஒருவர் துவா செய்தால் அல்லா அவருடைய துவாவை கபுல் செய்வான் உதாரணம் சொல்லுகிறேன் பாருங்கள் சுலைமான் நபியினுடைய காலத்திலே சபா நாட்டு இளவரசி பில்கி சம்மாவின் சிம்மாசனத்தை அவர்கள் இங்கே வருவதற்கு முன்னால் உங்களிலே யாருக்காவது கொண்டு வருவதற்கு சக்தி இருக்கிறதா என்று சுலைமான் நபி கேட்டார் என்ற ஜீன்ஸ் என்றது நான் கொண்டு வர கத்தியம் அரிசுவை நீங்கள் இருக்கும் இருப்பிடத்திலிருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது இந்த மஜ்லிஸ் கலைவதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருவேன் அந்த சக்தி எனக்கு இருக்கிறது என்று ஜின்னிலே முக்கியமான ஜின்னான இஃப்ரீத் என்ற ஜின் சொன்னது அங்கே இருந்து ஒருவர் சொன்னார் அவருக்கு பெயர் ஆசிப் பின் பர்ஹியா அவர் சொன்னார் நீங்கள் கண் இமைக்கும் நேரத்திலே நான் கொண்டு வந்து நிற்பாட்டி விடுவேன் அந்த சிம்மாசனத்தை அப்படியே அவர் கொண்டு வரவும் செய்தார் அவர் கண்ணை மூடி முழிக்கும் முன் தாயாரின் சிம்மாசனம் சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களின் சன்னிதானத்திலே அவர்களுடைய திருச்சபையில் இருக்கிறது எப்படி இவரால் இப்படி இதை சாத்தியமாக்க முடிந்தது என்றால் இந்த வசனத்திற்கு விரிவுரை எழுதுகிற பெருமக்கள் சொல்கிறார்கள் ஆசிப் பின்ஹியா இஸ்முல் ஆலம் தெரிந்திருந்தார் துவா செய்வதற்கு ஒரு நிமிடம் தான் அந்த விஷயத்தை நினைத்து அவர் துவா செய்தார் அல்லாஹ் கொண்டு வந்து வைத்து விட்டார் இப்படிப்பட்ட மகத்தான பெருமக்கள் இருந்ததினால்தான் சுலைமான் நபி சொன்னார்கள் அந்த வார்த்தையை தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் வீடு கட்டினா எழுதுறோம் பைக் வாங்கினா எழுதிக்கிறோம் கார் வாங்கினா முன்னாடி போத்துக்கிறோம் என்ன பேரு ஹாதா மின் பவுலி ரப்பி சொன்னாங்களா இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றோமா என்ன அர்த்தம் இது இருக்கு இது என்னுடைய ரச்சகனின் அருட்கொடை இந்த வார்த்தை யார் சொன்னா ரெண்டு கருத்து இருக்கிறது எப்படிங்க இதை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சுலைமான் நபி ஆசிஃபின் வருகையாவிடத்தில் கேட்டார்கள் அந்த ஆசிஃப் சொன்னார் அல்லாஹ் கொடுத்த பிச்சை இது அல்லாஹ் அல்லாஹனுடைய அருள் கொடை இது என்று அவர் சொன்னார் இன்னொரு கருத்து இருக்கிறது சுலைமான் நபி சொன்னாங்களாமா இந்த மாதிரியான ஆசிப்பை போன்ற இறைவேசர்கள் என்னுடைய சபையில் இருப்பது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய அருள் சொன்னாங்களா இப்போ அன்புக்குரிய சோதர்களே இங்கே நமக்கான செய்தி என்னென்னா இஸ்முல் அவ்வளோ பெரிய பவர் இருக்குது சக்தி இருக்கிறது இஸ்முல் ஆலமை ஒருவர் தெரிந்துவிட்டால் அல்லாவின் அந்த குறிப்பிட்ட அந்த பெயரை ஒருவர் அறிந்துவிட்டால் அதன் மூலமான பலனை நம்முடைய பார்க்க முடியும் பார்க்க முடியும் வாருங்கள் இந்த குறிசிக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேக்குறீங்களா அதிர்த்து ரசூ சல்லா அலே செல்லம் அந்த மகத்தான பெயர் எது என்பதை பல்வேறு விஷயங்களிலே ஞாபகப்படுத்தினார்கள் அதுல முக்கியமா சஹாபாக்கள் சொல்றாங்க மூணு சூறாவிலே இந்த இஸ்முல் ஆதம் மூணு சூறாவில் மூன்று ஆயத்துகளிலே அல்லாஹ் இஸ்முல் ஆலமி சொல்லுகிறான் இதுதான் நபிகள் நாயம் அல்லாசு சொன்னாங்க ஒன்னு சூரா பக்ராவிலே வரக்கூடிய ஒரு அத்தியாய ஒரு வசனத்திலே இஸ்முல் ஆதமே அல்லாஹ் சொல்லுகிறான் ரெண்டு சூரா ஆலய இம்ரானிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் ஆலமியை சொல்லுகிறான் மூன்று தாகா என்ற அத்தியாயத்திலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் இஸ்முல் ஆலமியை சொல்கிறான் பக்ரா என்ற சூடாமிலே வரக்கூடிய வசனம் தான் இந்த ஆயத்தில் குரிசி அல்வாஹுல இல்லாஹ இல்லாஹ் உல் ஹையுல் கையும் என்று தொடங்கக்கூடிய இந்த வசனம் ஆல இம்ரானில் வரக்கூடிய வசனம் தான் அலிஃப்லாமி அல்வாஹுல இலாக இல்லாஹு உல் ஹையுல் கையும் அடுத்து தாஹா என்கின்ற அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனம்தான் வான தில் உஜூஹு லில் ஹையுல் கையும் இந்த மூணு ஆயிரத்துலேயும் ஒரு வார்த்தை மட்டும் திரும்பி திரும்பி வருது என்ன வார்த்தை சொல்லுங்க ஹையுல் கையும்

அதே போல் ரசூல் சல்லாஹ்னு சொன்ன ஒரு பிரபலமான ஹரிஸ் இருக்கிறது அனசதே அல்லாவு அனுஹருடைய அறிவிப்பு அல்லாஹுமே இன்னி அஸ்ஸலுக்க பி அன்னலக்கல் ஹம் லா இலாக இல்லா அன்தல் மன்னான் பதியு சமாவாதி வல்லர்ந்து யாதல் ஜலாலி வல்லிக்கிராம் யா ஐயும் யா பையும் இந்த வார்த்தை தான் இஸ்முல் லாபம் இது ஒரு சஹாபி தொடுத்துட்டு ஓதுனாங்களாம் சத்தமா ஓதுனாங்களாம் ரசுல்லா ஒரு ஓதி முடிச்ச உடனே கூப்பிட்டு சொன்னாங்களா லக்க த பி ஹிஸ்மிஹின் லாபம் அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு இவர் துவா செய்தார இவர் செஞ்ச துவாவுக்கு எவ்வளவு பெரிய பவர்னா இவர் இப்ப கேட்டாருன்னா அல்ல உடனே கொடுத்துருவான் இவருடைய துவாவை உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படி ஒரு துவாவை செய்து விட்டார் என்று நபிகள் நாயகம் சொன்னதாகவும் ஒரு அறிவிப்பு இருக்கிறது அபுதாவுதலே ஆக மொத்தத்தில் இந்த இந்த இஸ்முல் யா ஹையோ யா என்ற வார்த்தை வருகிறது அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி செல்ல அன்னவர்களால் அறிவுறுத்தப்பட்ட இஸ்முல் ஆதம் இந்த அதிலும் குறிப்பாக நம் எல்லோருக்கும் அறிமுகமான ஆயத்தில் குறிசி என்ற அத்தியாயத்திலே அந்த வசனத்திலே இடம்பெற்றிருக்கிறது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அன்பர்களே ஆயத்தில் குறிசியை நாம் பல தடவை ஓதுகிறோம் ஒவ்வொரு நாளும் நம்மளை பல பேர் ஓதுவாங்க ஆனா அதனுடைய மகத்துவத்தை நம்ம உள்ளே வாங்கிக்கணும் ரசூலுல்லாய் சல்லாசன் சொன்னாங்க ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு பெட்டகம் ஆயத்தில் குறிச்சி யார் படுக்கைக்கு போகும் பொழுது ஆயுத்துல குறிச்சியை ஓதிட்டு படுத்துறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் எல்லாம் தருவான் ஹரீஸ்ல வருது ரமலான்ல ஜக்காத் கலெக்ட் பண்ணி மொத்தமா சேர்த்து வச்சிருந்தாங்க வச்சுருந்தாங்க மகையில இப்போ யாராவது ஒருத்தர் பொறுப்பு போடணும் இல்லைன்னா கலவு போயிடும் அபூஹரையாவது எல்லா பொறுப்பு போட்டாங்க பொறுப்பு போட்டிருக்கும் போது தூக்கம் தான் வந்துடுமே எப்படியா இருந்தாலும் தூங்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் கூட கொஞ்சம் செத்த சாயலான்னா மொத்தமாக மொத்தமா சாஞ்சிருவோம் இல்லையா காலையில் ஃபஜருக்கு எந்திரிக்கும் போது பல சமயங்கள் நம்ம அனுபவப்பட்டுருவோம் மணி அஞ்சு தானே ஆகுது அஞ்சு பத்துக்கு தான் பாங்கு அஞ்சு பத்துக்கு தான் ஜமாத்து கொஞ்சம் படுப்போம் எழுந்திரிச்சு பார்த்தா ஏழாயிரும் இல்லையா இப்படித்தான் அபூஹுரைலா வணுகு முழிச்சிருந்து பார்த்துட்டு இருந்தாங்க திடீர்னு அப்படியே கண்ணை அறையந்து தூங்கிட்டாங்க திடீர்னு எந்திரிச்சு பார்க்கலாம் யாரோ ஒரு திருட்டு போய் வந்து அதை வந்து இந்த ஜக்காத்தையெல்லாம் குடி பச்சை சாக்கு பையில் அள்ளி இருக்கான் போய் வேகமாக போய் குடி எங்க வந்த யார் நீ அவன் சொன்னா நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பசி பட்டினியோட இருக்கிறேன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் என்னை விட்டு தயவு செஞ்சு நான் உன்னை விடமாட்டேன் ரசூல்லாட்ட கண்டிப்பாக உன்னைய கூட்டிட்டு போவேன் உன்னைய கொண்டு நிப்பாட்டுவேன் நவீன் முன்னால் இல்லை நான் வரமாட்டேன் பசியினால தான் நான் திருடி போட்டேன் என்னை விட்டு எப்படின்னு சொல்லி கெஞ்சினா கதறினா அதன் மீது இறக்கம் வந்து அந்த மனிதரை அதற்கு தபுகிறாதையெல்லாம் விட்டுட்டாங்க காலை எந்திரிச்சவன ரசூல் சல்லாசு போய் பார்க்கலான்னு போறாங்க ரசூல்லா கேட்டாங்க ராத்திரி திருட்டு போய் வந்தானான்னு கேட்டாங்க நைட்டு திருட வந்தானு கேட்டாங்க எப்படி ரசூல்லாக்கு தெரியும் ரசூல்லாக்கு தெரியும் எல்லாம் தெரியும் எல்லாம் அறிவித்து கொடுத்தான் இப்ப ரசூல்லா ஆமையா ரசூல்லா வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரசூல்லா சொன்னாங்க போங்க இன்னைக்கு வருவான் அப்படின்னாங்க போங்க இன்னைக்கு வருவான்னாங்க இன்னைக்கு வருவான் ரசூல்லாவையும் சொல்லிட்டாங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து கண்ணை முடிச்சு இருந்து பார்த்து அந்த பயலை எப்படியாவது பிடிச்சி நபிக்கு முன்னாடி நீ இருக்கும் அதே மாதிரி பாருங்க அதே டயத்துல வந்தான் வந்து அல்ல நினைக்கும் பொழுது போய் பிடிச்சிட்டாங்க மறுபடியும் அதே பா அதே பாட்டு அதே வறுமையினுடைய பாட்டு இன்னை உற்று நான் ஒரு பெரிய ஏழை குடும்பம்லாம் குழந்தைகள்லாம் இப்போ பசியோட பட்டு இருக்க தான் வந்தேன் ஆ நேத்தே நீ ஏமாத்திட்டு போனேன் இன்னைக்கு உனக்கு விடாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல அவன் சொன் வந்தவன் என்னை விட்டு உனக்கு என்னன்னாலும் செய்கிறேன் நான் நாளைக்கு வரவே மாட்டேன் இதோடு முடிஞ்சு சொன்னான் இறக்கப்பட்டு விட்டாங்க மறுநாள் காலில் போனாங்க அதே ரசூல்லா கேட்டாங்க வந்தானான் ஆமா வந்தான் போயிட்டு வாங்க இன்னைக்கு வருவோம் போங்க அப்படின்னாங்க அதரத்து அபு குரேராவுக்கு வருத்தமா போச்சு என்னடா பொறுப்பு கொடுத்தா இந்த திருட்டு பையன் வருவான்னு சொல்றாங்க இருந்தாலும் நபியின் இருந்தாலும் நபியினுடைய கட்டளை உத்தரவு போனாங்க அதே மாதிரி காத்து இருந்தாங்க அந்த பையன் அபு ஹுரேரா இன்னைக்கு என்ன சொன்னாலும் நான் விடமாட்டேன் நிச்சயமாக விடமாட்டேன் நபியின் சன்னிதானத்திலே கொண்டு உன்னை நீ பாட்டுவேன் என்று சொன்ன பொழுது வந்தவன் திருடன் சொன்னான் என்னை உற்று நான் உனக்கு ஒரு செய்தி சொல்லித்தரேன் உனக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்லித்தரேன் விருதுறியா அப்படின்னு கேட்டான் இம்மின் மீது பேராசை கொண்டவர்கள் சகாபாக்கள் இன்னைக்கு தான் நேரம் காலம்லாம் சுருங்கி போச்சு முன்னாடிலாம் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு பீரியடு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சாங்க தெரியுமா ஒருத்தருடைய சிந்தனையை கொண்டு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு விஷய ஒரு இடத்துல வந்து குவித்து வைக்க முடியும் ஆனால் இன்னைக்கு அறிஞர்கள் சொல்கிறாங்க அந்த சிந்தனையின் அளவுன்றது குறைஞ்சி போச்சு இன்னைக்கு அதிகபட்சமாக ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஷயத்தில் சிந்தனை இருக்கிறது இல்லை அப்படின்னா எல்லாரும் பார்க்குற மாதிரி தெரியுது அசர்த்து மூணு நிமிஷம் தாண்டி ரொம்ப நேரம் ஆகி போச்சு அப்படின்னு அந்த அந்த விஷயத்தை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே இப்போ இல்மின் மீது தேட்டம் கொண்டவர்கள் சஹாபாக்கள் அவன் சொன்ன உடனே உடனே அதற்கு அபு என்ன சொல்லு அப்படின்னாங்க டெய்லி ராத்திரி ஆனா தூங்குறதுக்கு முன்னாடி ஆயத்தில் குளிச்சி ஓதிக்கோ எல்லா பாதுகாப்பும் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை அவங்க உள்வாங்கிட்டு இருக்கும் போதே எடுத்து ஓடி போயிட்டான் அந்த பைய திருட ரபிகள் நாயகத்தினத்திலே வந்தார்கள் அபு வந்தாயா வந்தானா என்று கேட்டார்கள் ஆமாயார சொல்லாம் சொன்னாங்க சரி என்ன செய்தின்னு கேட்டாங்க யார் சொல்ல இன்னைக்கு இந்த மாதிரி நான் பிடிச்சி கொண்டு வந்து நீ பாடலாம்னு நினைச்சேன் அவன் ஒரு செய்தி சொல்லி தந்தான் இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி அதில் ரசூல் சொன்னாங்க உண்மையான விஷயத்த சொல்லியிருக்கான் ஆயத்தில் குறிச்சி யார் ராத்திரி ஓதுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அதிரத்து ரசூல்லா கேட்டாங்க வந்தது யாருன்னு தெரியுமா அவ்வகுதான்னு கேட்டாங்க தெரியாத அப்படின்னாங்க அதிரத்து அபு குறைதா தாக்க செய்தான் நாங்கள் அவன் தான் செய்தான் அவன் பெரிய பொய்யே ஆனால் உண்மையை சொல்லிட்டு போயிட்டான் நாங்கள் அவன் ஒரு பெரிய பொய்யன் பொய்யன் தான் அவன் ஆனா அவன் சொன்ன செய்தி உண்மையானது எவர் ஒரு இரவு நேரத்தில் ஆயதுல் কুরசியை ஓதிட்டு படுக்க போறங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் பெரிய பாধাபாப்ப தருவான் ஒண்ணு பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஆயதுல் কুরசி இரண்டாவது முக்கியமான செய்தி ஒவ்வொரு நாளும் நீங்கள் பறலை தொழுது முடித்தவுடன் ஆயதுல் কুরசி ஓத வேண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க மன் கர ஆயதுல் কুরசி في ذبري كل صلاه مكتوبه ஒவ்வொரு சரமான தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்தில் குறிச்சி ஓதுறாங்களோ அது வந்து அவரை சொர்க்கத்துல போய் சேர்த்துடும் அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலே ஒரே ஒரு தடை தான் இருக்கிறது எந்த தடை தெரியுமா மவுத்து என்ற ஒரு தடை மவுத்து என்ற தடை நீங்கிவிட்டால் அவன் நேரம் எங்க போயிடாரு டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு அப்படிப்பட்ட மகத்தான ஒன்று ஆயத்தில் குருசி என்று அண்ணன பெருமானா சல்லல்லா அலிசு சொன்னார் பாதுகாப்பதற்கும் ஆயத்தில் குருசி நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நம்மை சேர்ப்பதற்கும் ஆயத்தில் குருசி ஆயத்தில் குருசி சொல்றமே நம்ம என்னைக்காவது அதனுடைய அர்த்தத்தை உள்வாங்கிக்கிறோமா அல்ல என்ன சொல்றான் அல்லாஹுல இலாக இல்லாகுவல் ஹையுல் கையூம் அவனுக்கு இணை யாருமே இல்லை அவன் யார் ஹையுன் அவன் நித்திய ஜீவன் அவனுக்கு முன்னாடியும் யாரும் ஹயாத்தா இருக்கல உலகம் ஒரு நாள் அழிஞ்சு போயிரும் அவன் மட்டும் ஹயாத்தா இருப்பான் இல்லையா அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான் குல்லுமன் அலைஹா ஃபன் வயதுகா வஜுகு ரப்பி கதிர் ஜலாளிகளுக்கு உலகத்துல உள்ள எல்லாம் அணிஞ்சிடும் எது மட்டும் பாக்கியா இருக்கும் அல்லாஹுடைய திருமுகம் மட்டும் பாக்கியா இருக்கும் அதெல்லாம் போயிடும் அப்ப உலகம் வர்றதுக்கு முன்னாடி அவன் ஹயாத்தா இருந்தால் உலகம் அணிஞ்ச கூடயும் அது இருப்பான் அவன் நித்திய ஜீவன் லா அவனுக்கு சின்ன தூக்கமும் கிடையாது பெரிய தூக்கமும் கிடையாது தூங்கினா என்ன ஆகிறது கடவுள் என்பவன் உறங்கி போனால் உலகம் என்ன ஆகும் கதி என்ன ஆகும் நம்ம மூச்சு விட்டு மூச்சை வெளியே கொண்டு வர முடியுமா கண்ணை மூடின நம்ம எல்லாமே போயிருத ஆக்சிடென்ட் ஏன் நடக்கிறது விபத்து ஒரு நிமிடம் கண் ஆயிடுவதால் மொத்தமும் க்ளோஸ் ஆயிடுது இல்லையா அல்லாவுக்கு அந்த சின்ன உறக்கமும் கிடையாது பெரிய உறக்கமும் கிடையாது வான பூமியில் இருக்கும் எல்லாமே அவனுக்குத்தான் சொந்தம் உலகத்துல யாரும் எதையும் சொந்தம் எனக்குரிய எது சொல்லிக்கலாம் வாழ்க்க முடியல வரைய நீங்க போயிட்டீங்கன்னா அந்த பேரை கூட மாத்திருவாங்க எல்லாத்தையும் நமக்கே பேர் மாறி போயிருமே அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கேன் எனக்கு என்னுடைய பேர் மையத்துன்னு மாறி போயிரு எப்போ ஜனாசா தூக்க போறீங்க நேரம் ஆச்சேன் என் அண்ணனே வந்து கேட்பான் எங்க சொந்த காரணமே வந்து கேட்பான் ஜனாசாவை தூக்கலையா யாருக்காண்டி வெயிட்டிங் جنا자 என் பேரே மாறி போயிருது அப்ப என் சொத்து பேரு எல்லாம் மாறி போயிடுது அப்ப உலகத்தில் இருக்கும் எல்லாமே யாருக்கு சொந்தம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம் அல்லாஹ் சொல்றான் லஹு மா விஸ் سماவாติ வமா ஃபில் அன் ማን ஜல்லذي யஷ்ஃபعو یندஹு இல்லா பிஇZN யாருதான் சிபாரி செய்ய முடியும் நாம் செஞ்சு நல்லமல் மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே சிபாரி செய்யும் நமக்காண்டி வேறு யாரும் அல்லாஹவிடத்தில் வந்து சிபாரி செய்ய முடியாது பதிந்து பேச முடியாது உலகத்தில் பேசலாம் சொந்தம் வருவாங்க பந்தம் வருவாங்க நட்பு வரும் நமக்கு அறிமுகமான வருவாங்க ஏதாவது பிரச்சனைனா வந்து நமக்காண்டி குரல் கொடுப்பாங்க அல்லாஹவிடத்தில் அவன் அனுமதி இல்லாமல் யாரும் வாயை திறக்க முடியாது கப் சிப்புன்னு இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு வந்த அல்லது யஷ் இந்தகோ இல்லாவி யா அத முமாபெயின் ஐதீகி முமகல் அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களுக்கு முன்னால் உள்ளதையும் பின்னால் உள்ளதையும் எல்லாத்தையும் அவன் அறிகுறான் தான் தெரிகிறது இல்ல அல்லாவுக்கு எல்லாம் தெரியும் உள்ளத்துல என்ன நினைக்கணும் தெரியும் வச்சதையும் தெரியும் பகிரங்கப்படுத்தியும் தெரியும் நம்ம எத்தனை அதை என்ன ஆகும் நான் என்னை யோசிக்கிறேன் நான் எத்தனை பாவங்களை மறைத்து செய்திருக்கிறேன் எத்தனை எத்தனை தவறுகள் என்னுடைய வாழ்க்கையிலே மறைத்து செய்யப்பட்டது அதை எல்லாம் வெளிப்படுத்தவே இல்லையே மறைத்து விட்டானே அதுவும் அவனுக்கு தெரியத்தான் செய்யும் தெரியாமலாம் இல்லை திறைக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டால் அல்லாஹுக்கு எல்லாம் தெரியாமல் போய் விடுமா வீட்டில் போய் கதவை பூட்டி கொண்டு பாவம் செய்து அல்லாவுக்கு தெரியாமல் போய்விடுமா ஒவ்வாவு ஏ ஆலமுமா தொகுதூன் உமா தத்தும் நீங்கள் வெளிப்படுத்தியதையும் அல்லாஹுக்கு தெரியும் நீங்க மறைச்சி வைக்கிறதையும் அல்லாஹுக்கு தெரியும் உங்கள் உள்ளம் என்ன நினைக்கிறதோ அதையும் அல்லாஹ் அறிவான் அல்லாஹ் சொல்லுதான் குராணிகள் எனவே அன்புக்குரியவர்கள் இதைதான் தான் அல்லாஹ் யா லமுமா பைனு ஐதீஹிங் உமா ஹல்பகம் يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا அவனுடைய அந்த விஷயத்திலே எல்ம் அதை சூழ்ந்து அறிவதற்கு அல்லாவை தவிர வேறு யாராலையும் அவன் நாடிய சில மக்களை தவிர வேறு யாராலையும் அதை அதை பெற்றுக்கொள்ள முடியாது முகவல் அழியுல் அவி அவன்தான் ஞானமிக்கவன் அவனே மகத்தானவன் என்று அந்த அந்த வசனத்தை அல்லா முடிக்கிறான் இப்படிப்பட்ட மகத்தான இந்த வசனத்திலே ஐயும் கையும் என்று ஒன்று வந்திருப்பதினாலே இது இஸ்முல்லாதமாக இருக்கலாம் என்றும் இதை ஓதுவதன் மூலமாக பல பலன்களை பெறலாம் என்றும் அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள் ஆக மொத்தத்தில் இஸ்முல்லாதம் என்பது நபிகளால் பல விஷயங்கள் சொல்லி காட்டப்பட்டாலும் கூட ஆயத்தில் குறிச்சி முக்கியமானது என்பதையும் நபியிடத்திலிருந்து ஹதீசன் வழியாகலாம் நாம் நாம் பெறுகிறோம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது இஸ்முல் ஆலம் என்பது யார் தன்னுடைய கஷ்ட நேரத்திலே தூய்மையான மனதோடு அல்லாவுடைய அதுவும் இஸ்முல் ஆலமாக மாறிக்கொள்ளலாம் என்றும் அறிஞர்கள் என்ற மிகச்சிறந்த அறிஞர் ஒரு மிகச்சிறந்த இறைநேச பெருமகனார் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி சொன்னாங்களாம் என்னுடைய பையனை நீங்க என் புள்ள கிடைக்கணும் சொல்லி சொல்லிட்டு போய் ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் புள்ள வரல மறுபடியும் அதிர்த்து ஜுனைது பகதாதி இடத்துல அந்த அம்மா வந்தாங்க நீங்க துவா செஞ்சீங்களா இல்லையா போமா பொறுமையா இருமா அல்லா தருவான் மூணாவது வந்தாங்க அந்த அம்மா வந்து சொன்னாங்க உங்களை சொல்லி புரோஜனம் இல்லை போல தெரியுது நீங்க துவா செய்யீங்களா என் புள்ள கிடைக்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே ஜுனேதுல் பகதாதி ரஹ்மூல்லா சொன்னாங்களா வீட்டுக்கு போ உன் புள்ள வந்திருப்பான் அப்படின்னாங்களாம் வீட்டில் போய் பார்த்தா புள்ள இருக்கிறான் அந்த அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி ஆச்சரியம் நேரம் அந்த அம்மா வந்தாங்க ஜுனைது பகதாதி இடத்துல எப்படிங்க எப்படி இது கிடைத்தது உங்களுக்கு தெரியாதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலையா அம்மை யஜீபுல் முத்தர اذا دعاه فيكشف سوء ويجعلكم خلفاء الله யார் பதில் கொடுக்கிறார் நெருக்கடியான நேரத்திலே ஒரு மனிதன் அல்லாஹ்வை அழைக்கிற பொழுது அந்த அழைப்புக்கு யார் பதில் தரறா அல்லாஹ் கேக்குறான் அந்த அல்லாவை நான் அழைத்தேன் ஏதோ ஒரு கஷ்ட காலத்திலே நெருக்கடியான காலத்திலே இந்த குறிப்பிட்ட பேர்தான் என்பதை கடந்து தூய மனதோடு அல்லாஹ் உன்னை விட்டால் எனக்கு வழியே இல்லை ஒரு இன்மி அளவும் கூட வேறு எந்த விஷயத்தின் மீதும் நம்பிக்கை அல்லாஹ் உன்னை தான் நான் பிடித்திருக்கிறேன் எனக்கு வழி இல்லை என்று கதறி ஒருவன் அல்லாவின் திருநாமத்தை சொல்லி அவனுக்கு தெரிந்த திருநாமத்தை சொல்லி அதுவே கூட இஸ்முல் ஆலமாக மாறிவிடலாம் என்பதையும் அறிஞர்கள் சொல்லித்திருக்கிறார்கள் ஆக மொத்தத்தில் அல்லாவின் திருநாமங்கள் தொண்ணூத்தி ஒன்பது நம்முடைய உள்ளத்துல கல்புல மனசுல பதிஞ்சரணும் அல்லாஹ் ரொம்ப லேசானதுதான் ஒரு நாளைக்கு மூணு மூணு நாலு பேரை படிச்சிங்கன்னா முப்பது நாள் ஒரு மாதத்தில் நீங்கள் மட்டும் ஓதணும் தினசரி அந்த அந்த அஸ்மாவுல் உஸ்னாக்களை ஓதி வர வேண்டும் வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட எல்லோருக்கும் வழங்கியல் ஆமீன்